இது என்னடா ஞாயிற்றுக்கிழமை அதுவும் நாய் போடாத பாடா இருக்காங்கிற மாதிரி ஆயிடுச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே நாலு ஐம்பதுக்குலாம் நான் கடைக்கு வந்துட்டேன். நாலு மணிலேருந்து எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன். அசிஸ்டண்ட்டும் ஃபோன் எடுக்கல, கட்டிங் வரவங்களும் ஃபோன் எடுக்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா வாஷிங் வரவங்களுக்கு வண்டி கிடைக்கலன்ட்டாங்க. ஏன்னா லோக்கலில் வந்து ஒரு திருவிழா மாதிரி நடக்குது. அந்த கோயில் திருவிழா இருக்கனால வண்டிங்கெல்லாம் சரியாக வரலங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்களெல்லாம் பிக்கப் பண்ணி வந்து கடையில் விட்டுட்டு, தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிங்க, ஏன்னா அறுபத்தி மூணு கிலோ பிரியாணி கொடுக்கணும், பத்தரை மணிக்கு ஓனர் வந்துருவார், கஸ்டமர் வந்துட்டாருன்னு வேறு சொல்லுவார். ஸோ அதுக்குள்ளே எப்படியாச்சும் முடிச்சிடணுன்ட்டு அடிச்சு பிடிச்சி ஏழு மணிக்கெலாம் மசாலா ரெடி பண்ணா மட்டன் வரல, சிக்கன் வரல, எதுவும் வரல. உடனே ஓனருக்கு ஃபோன் அடிச்சு நீங்களே போய் மட்டனை எடுத்துகிட்டு வந்துருங்க, இது ஒன்றும் ஆகாது போல இருக்குன்னு. அதுக்கப்புறம் அவர் பாவம் அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் போய் அதுக்கப்புறம் மட்டன் எடுத்து வந்து கொடுத்தாரு. மட்டன் சிக்கன்லாம் ஒரு ஏழரை மணி போல் வந்துச்சுங்க. ஏழே முக்காக்கு ஃபஸ்ட்டு தம் போட்டோம். அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் வீடியோ பார்க்குறதுனால எங்களுக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்காதீங்க. இதை பாருங்க, ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். மட்டன் பிரியாணி நீங்கள் நேரடியாக மசாலாவில் போட்டு வேக வைக்கும் போதும் அதே தண்ணி அளவு தான், சிக்கனுக்கும் அதே தண்ணி அளவு தாங்க. என்னடா சொல்கிற, சிக்கன்னா வேகணும்னு அவசியமே இல்லை, தம் போட்டால் வெந்துடும். ஆனால் மட்டன் வேகிற வரைக்கும் இந்த தண்ணியெல்லாம் ஆவியாக போயிடுமே நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் அதில் ஒரு ட்ரிக் ஒன்று வச்சுருக்கேன். சுடு தண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே மூடியை போட்டு ஃபுல் சிம்மில் ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்கனாவே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கறி அப்படியே பூ மாதிரி வந்துடும். ஃபுல் சிம்மில் இருக்கணும், நடு நடுவில் திறக்கவே கூடாது, தண்ணி வெளியே போகாது. அது ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி ஒர்க் ஆகும். அந்த கறி வெந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசியை வடித்து கொட்டி தம் போட்டோம்னா தண்ணி அளவு பர்ஃபெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் மேலே ஒரு கால் லிட்டர் அரை லிட்டர் கொடுத்துக்கலாம். அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அரிசிக்கு மேலே வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் கறி எப்படி வந்திருக்குன்னு. ஆல்ரெடி ரெண்டு சிக்கன் பிரியாணி தம் போட்டோம். அந்த ரெண்டு பிரியாணி போடுறதுக்கு ஒன்றே கால் மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் இந்த மட்டன் வந்து அப்படியே சிம்மில் இருந்துச்சு. இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா லெமனை கொடுத்துட்டு நம்ம இந்த மட்டன் பிரியாணியும் தம் போட்டுடலாங்க. ஆக மொத்தம் நீங்கள் மூணு பதினேழு கிலோ கடைக்கு போட்டிருந்தோம். அதே போல் ஒரு பன்னெண்டு கிலோ ஆர்டர் ஒன்று இருந்துங்க. அது ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நூறு சிக்ஸ்டி ஃபைவ் பீஸும் அதே போல் பன்னெண்டு கிலோ மட்டன் பிரியாணியும் நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். அதையும் வந்து கேட்ட நேரத்துக்கு கடவுள் புண்ணியத்தில் கொடுத்தாச்சு. நாய்ப்படாத பாடல ஆரம்பித்து நல்லபடியாக ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிருங்க. அடுத்த வாரம் பார்க்கலாங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.